நாம் இப்போ பார்க்குறது பார்த்திங்கன்னா பூமலூர் சைட்டு. பூமலூர் டு மலையப்பாளையம் போகிற ரூட்டில் தான் நாம் இப்போ போய்கிட்டு இருக்கோமுங்க. அந்த மெயின் ரோடு பக்கத்துலேயே தான் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. ஸோ குறைஞ்சது வந்து ஒரு நூறு வீட்டுக்கு மேலே தான் இங்கே இருக்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறு சைட்டு நாம் எடுத்து வீடு கட்டி கொடுக்க போகிறோம். அதோட டீட்டெயில்ஸ் தான் நம்ம இப்போ சொல்ல போகிறோங்க. சுற்றிலும் பாருங்கள். முதல்ல ஏரியாவை நம்ம இப்போ சுற்றி பார்த்துக்கலாம். சுற்றிலும் வீடுகள் தான் இருக்குது. இந்த பகுதியில் தாங்க நூறு சைட்டை எடுத்து நம்ம வந்து வீடு கட்டி தரப்போகிறோம். அதாவது வந்து எல்லாமே டிடிசிபி சைட்டு தானுங்க. சிங்கிள் பெட்ரூம் ரெண்டு சென்டில் சிங்கிள் பெட்ரூம் வந்து பத்தொம்போதாவது லட்சத்து தொண்ணூத்தொம்பதாயிரம். அதே ரெண்டு சென்டில் டபுள் பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டு லட்சத்து தொண்ணூற்றி ஒம்போதாயிரங்க. இதில் வந்து செங்கல் கட்டடம். அதே போல் அவங்களுக்கு வந்து இதை விட கம்மி வேணும், கம்மியாக எனக்கு வந்து பட்ஜெட்டில் இவ்வளோ தான் இருக்குதுன்னு சொன்னாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஆலோ பிளாக்லேயும் கூட இவங்க பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம கட்டி கொடுக்க தயாராக இருக்கோம். இங்கே பூமலூர்னாவே தெரியுங்க, அனைத்து வசதிகளும் இருக்குது. ஹாஸ்பிட்டல் முதல் கொண்டு பள்ளிக்கூடம், பெட்ரோல் பங்கு, கடைகன்று எல்லாமே வந்து இந்த பக்கத்துலேயே இருக்குது. இனி சொந்த வீடு இல்லாதவங்க நிறைய பேர் திருப்பூரில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு உண்டான ஒரு நார்மல் பட்ஜெட்டாக இது இருக்கும் நான் நம்புகிறோம். அதே போல் வாங்கி போட்டால் விலை ஏறுமா என்று நினைப்பவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து சிறந்த ஒரு முதலீடாக இருக்கும். நிச்சயம் வாங்க, சைட்டை பிடிக்கும். நன்றி. அதே போல் மங்கள ரோட்டிலேருந்து பூமலூர் போகும் வழியில் முன்னாடியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் எஸ்ஆர் நகர்னு சொல்லிட்டு ஆர்ச் போட்டு நல்ல ஒரு சைட் இருக்குதுங்க. அங்கேயும் வந்து அறுபது சைட் நம்ம வந்து எடுத்து வீடு கட்டி தரோம். அங்கேயும் வந்து இதே போல் தான் சிஸ்டம். வந்து பாருங்கள், நிச்சயம் உங்களுக்கு பிடிக்கும்.